திருவண்ணாமலையில் வாழுகின்ற எல்லோரும் புரிந்து கொள்ளுங்கள். பிரத்யக்ஷமாக பரமசிவ பரம்பொருள் அருணாச்சலமாக வீற்றிருக்கின்றார். அதனாலதான் அவர் சொல்றார் அருணாச்சல புராணத்துல, இந்த எல்லைக்குள்ளே இருப்பவர்களுக்கு தனியாக தீட்சை வேற எதுவுமே தேவையில்லை, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறார். அதுதான் உண்மை. சரியான ஆச்சாரியர்கள் கரெக்டா வருவாங்க. சரியான சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் கரெக்டா உங்க வாழ்க்கையில வருவாங்க. யார் வரணுமோ வருவாங்க. எந்த சத்தியத்தை உங்களுக்கு சொல்லணுமோ கரெக்டா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க திடீர்னு இருக்க கூட மாட்டாங்கங்க. சில நேரங்கள் அசரீரி மாதிரி வருவாங்க, உங்களுக்கு சொல்ல வேண்டிய சத்தியத்தை சொல்லுவாங்க. அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துல திரும்பி சுத்தி பாத்தீங்கன்னா இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் நிதர்சனமாக திருவண்ணாமலையிலே நடக்கின்ற ஒன்று, இன்னமும் நடந்து கொண்டே இருக்கின்ற ஒன்று, எக்ஸ்பைரி டேட்டே இல்லாத பரமசிவ பரம்பொருள் கொடுத்திருக்கின்ற உறுதி. அருணாச்சல புராணத்திலே இந்த எல்லைக்குள்ளே, திருவண்ணாமலை எல்லைக்குள்ளே வாழுகின்ற எல்லோருக்கும் பரமாத்வைத நிலையை அடைந்திட, அந்த அனுபூதியை அடைந்திட என்னென்ன வேணுமோ சகலத்தையும் அவரே கொண்டு வந்து, என்னென்ன சாதனைகள் செய்ய வேண்டுமோ அதற்கு தேவையானவற்றையும் அவரே கொண்டு வந்து அவரே அளித்து பரமாத்வைதத்தையும் அளித்து விடுவார்.